Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் சிம்பிளாக ஒரு நெல்லிக்காய் துவையல் ரெசிபி பார்த்துடலாம். நெல்லிக்காயை பச்சையாக குழந்தைங்க சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசம் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக என்னன்னே தெரியாமல் சாப்பிட்டுருவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்னென்னு ஒரு முறை சொல்லிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம்லேருந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட்டுருவாங்க. எனக்கு பொதுவாக நெல்லிக்காய் வந்து பச்சையாக சாப்பிட பிடிக்காது. நான் சின்ன வயசுலேருந்தே நெல்லிக்காயை சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுவேன். பட் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறது நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு லேட்டராக நான் ப்ரெக்னென்ட் டைமில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி விட்டமின் சி ரிச்சாக இருக்கிற ஃபுட்ஸை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பட் என்ன மாதிரி உங்களுக்கு நெல்லிக்காய் சாப்பிட பிடிக்காது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் சமைச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பில்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு வரமல்லி எடுத்திருக்கேன். இது சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் வாசனை நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி 50% அளவுக்கு பருப்பெல்லாம் வறுபட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 7லேருந்து 8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 5 பல்லு பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறி வந்ததுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க நெல்லிக்காயை இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காயெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம அப்படியே லோ ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இந்த நெல்லிக்காயை நம்ம வதக்கும் போதே ஒரு 1/4 லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம புளியை வந்து சேர்க்கும் போது நெல்லிக்காயோட புளிப்பு தன்மை கொஞ்சம் பேலன்ஸ்டா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நெல்லிக்காயெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் கருவேப்பிலையை சேர்த்தீங்க அப்படின்னா ஆட் ஆன் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாத்தையும் நான் ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் துவையல் 5 நிமிஷத்துல ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.